Friends, welcome to Enn Wife Kitchen. நீங்கள் வந்து சத்தான மிகவும் சுவையான கேழ்வரகு களி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வந்து ஒரு அரை கப்பு நொய்யரிசி எடுத்துகிட்டு அது 1.5 கப்பு தண்ணி சேர்த்து குக்கரில் வச்சு மூடி போட்டு ஒரு 4 விசில் வரட்டுன்னு அதை வேக விடுங்க. கேழ்வரகு மாவு வந்து 1 கப்பு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே வேக வச்சு அந்த நொய் அரிசியில் வந்து 1 கப்பு நம்ம கேழ்வரகு மாவு எடுத்துக்கிறதால ஒரு 3 கப்பு தண்ணி சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு மூடி போட்டு கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ இந்த கொதிக்கிற அந்த நொய் அரிசி கஞ்சியில் நாம் எடுத்து வச்சுருக்கிற கேழ்வரகு மாவு 1 கப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்ட பிறகு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் அதை வேக விடுங்க. இந்த பாருங்க, கேழ்வரகு மாவும் நொய் அரிசி சேர்ந்து நல்லா இந்த மாதிரி வேகட்டும். இப்போது இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விடணும். கொஞ்ச நேரம் இந்த மாதிரி நல்லா கலந்தால் தான் வந்து களி வந்து அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கலந்து விட்டுட்ட பிறகு நம்ம இந்த முறையில் வந்து களியை உருண்டையாக பிடிச்சி வச்சிட்டோம்னா சூப்பரான சுவையான களி ரெடி. இதுக்கு வந்து கத்திரிக்காய் காரக்குழம்பு, கீரை கடையல், சுண்டைக்காய் சாம்பார் இதோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். சுவை வந்து அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Please subscribe my channel. நன்றி, வணக்கம்.